வணக்கம். குருவே சரணம். Pandit MGP. உங்கள் வாழ்வில் நீங்கள் ஜெயிக்க வேண்டுமா? நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த ஜாதி மத இனமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்வில் நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்றால் உங்கள் பிறந்த நேரத்தை அடிப்படையாக கொண்டு கணிக்கப்பட்ட ஜாதகத்தில் விதி சொல்லும் ரகசியம், மதி சொல்லும் ரகசியம், கதி சொல்லும் ரகசியம். விதி 23 விதமான வகையில் ஆராயப்பட வேண்டும். மதி என்றது கதி என்று ஒவ்வொன்றும் 23 விதமாக ஆராயப்பட வேண்டும். ஆக விதி என்ற அடிப்படையில் 23 விதம், மதி என்ற அடிப்படையில் 23 விதம், கதி என்ற அடிப்படையில் 23 விதம், 69 விதமாக ஆராய்ந்து அத்துடன் மாந்தியும் ஆராய்ந்தால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உயர்வான இடத்தையும் வெற்றியும் ராஜயோகமும் பெறக்கூடிய சூழ்நிலை, அதற்கான வழிபாடு, அதற்கான ஸ்தலம், அதற்கான பரிகாரம், அதற்கான முறையான விரதங்கள் நீங்கள் எவ்வாறு இருப்பது என்ற சூட்சுமத்தை கண்டறிந்தால் உங்கள் வெற்றி நிச்சயம். அருகில் உள்ள ஜோதிடரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம் ஆன்லைன் மூலமாக. எல்லாமல்ல இறையருளாலும் அந்த இறையருள் எனக்கு அளித்த 42 வருட ஜோதிட அனுபவத்தாலும் எனது குருமார்களின் ஆசியாலும் நீங்கள் ஜெயிப்பதற்கான சூட்சுமங்களை இறை அனுமதியுடன் உங்களுக்கு சொல்லித் தருவதற்கு என்னால் முடியும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். Pandit MGP.